வணக்கம். யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் ஒரு நகரம் ஒரு அணுகுண்டால முழுசா தரைமட்டமாகுது. ஆனா இன்னைக்கு அதே இடத்துல லட்சக்கணக்கான மக்கள் ஒரு இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க.
சரி.
இன்னொரு பக்கம் குண்டு எதுவும் வெடிக்கல, ஒரு விபத்து தான். ஆனா அந்த இடம் இன்னைக்கும் மனிதர்கள் வாழவே முடியாத ஒரு பேய் நகரமா இருக்கு. இது எப்படி சாத்தியம்? அது ஒரு சாதாரண தரை வெடிப்பு இல்ல. இதுக்கு பேரு ஏர் பர்ஸ்ட், அதாவது வான்வெளி வெடிப்பு. குண்டு தரைக்கு வர்றதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 600 மீட்டர் உயரத்துல வானத்திலே வெடிச்சது. அது வேணும்னே தான் அப்படி செஞ்சாங்க. அதோட நோக்கம் ஒரு பெரிய பரப்பளவை அழிக்கணும். குண்டு தரையில வெடிச்சா அதோட தாக்கம் ஒரு குறிப்பிட்ட இடத்தோட நின்னுடும்.
ஆனா வானத்துல வெடிச்சா?
ஆமா, அதிர்ச்சி அலைகளும் வெப்பமும் ஒரு முழு நகரத்தையும் சமமா அழிக்கும்.
அப்படி மேலேயே வெடிச்சதால அந்த நெருப்பு கோலம் மண்ண தொடவே இல்ல. இதனால கதிர்வீச்சு பொருட்கள் ஒரு காளான் மேகம் மாதிரி வளிமண்டலத்தோட மேலடுக்குக்கு போயிடுச்சு. அங்க போனதும் அது பறந்து விரிஞ்சு காத்துல கலந்து அதோட வீரியத்தை ரொம்ப வேகமா இழந்துடுச்சு. ஆனா செர்னோபில் கதை முற்றிலும் வேற. அது ஒரு அணு உலை வெடிப்பு, ரியாக்டர் மெல்டவுன்னு சொல்லுவாங்க. அங்க இருந்த அணு உலையோட மையப்பகுதி வெடிச்சு உலைக்கு மேல இருந்த அந்த கனமான கான்கிரீட் கூரையே தூக்கி எறிஞ்சிடுச்சு. அந்த உலை ஒரு எரிமலை மாதிரி திறந்து கிடந்தது. உள்ள இருந்த யுரேனியம் எரிபொருள் காத்தோட கலந்து சுமார் 10 நாட்களுக்கு தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. ஹிரோஷிமா ஒரு நொடி சம்பவம். ஆனா செர்னோபில் 10 நாளைக்கு ஒரு நச்சு புகைபோக்கி மாதிரி கொடூரமான கதிர்வீச்சு பொருட்களை இடைவிடாம காத்துல கக்கிக்கிட்டே இருந்துச்சு.